கோவை வால்பாறையில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள சுற்றுச்சூழல் உணர்வு திறன் மசோதாவை ரத்து செய்ய வேண்டி மத்திய அரசை கண்டித்து வால்பாறையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வால்பாறை நகர கழகம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வால்பாறை நகர கழக செயலாளர் திரு எஸ் கல்யாணி தலைமையில் நடத்தப்பட்டது. இதில் மறுமலர்ச்சி திமுகவின் மாநில அவைத்தலைவர் திரு ஆடிட்டர் அர்ஜுனன் ராஜ் அவர்கள், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு செந்தில் அவர்கள், கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு கணபதி செல்வராஜ் அவர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு நல்லாம்பள்ளி நாச்சிமுத்து அவர்கள், மாநில மாணவரணி துணைச் செயலாளர் இள கோபாலகிருஷ்ணன் அவர்கள், உயர்நிலைக்குழு உறுப்பினர் டாக்டர் கிருஷ்ணன் எம்பி அவர்கள், முன்னாள் மாவட்ட கழக பொருளாளர் திரு கோபால்சாமி அவர்கள், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் திரு முருகன் என்கிற அன்பழகன் அவர்கள், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு கே பெருமாள், மாவட்ட பிரதிநிதிகள் திரு ஐ செல்லத்துரை, திரு மாடசாமி, திருமதி கண்ணகி, திரு பாலசுப்ரமணி, திருமதி கருப்பாம்மாள், கோவை மாவட்ட ஆட்டோ சங்கர் துணைத் தலைவர் திரு செல்வகுமார், கிளை கழக நிர்வாகிகள் திரு மூர்த்தி, திரு புண்ணியமூர்த்தி, திரு கோபால், திரு ரவி மற்றும் இந்திய கூட்டணி நிர்வாகிகள் மற்றும் இந்திய கூட்டணி தொழிற்சங்க தலைவர்கள், பொதுமக்கள், வியாபாரிகள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் கட்சி வேறுபாடு இன்றி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்தனர்.
என்கிட்ட தோட்ட தொழிலாளி இந்த ஊர் விட்டு போனா வெங்காயம் போச்சு அங்கிறான். அவனுடைய பில்டிங்கே இந்த தோட்ட தொழிலாளர் வச்சு சம்பாதிச்ச பணம். அவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு லண்டன்ல போயிருக்குது, எங்கெல்லாமோ வெளிநாட்டு போயிருக்குது. இந்த தோட்ட தொழிலாளியுடைய பணத்துல உயர்ந்த மனிதன் சொல்லுகிறான், தோட்ட தொழிலாளிக்கு இருந்தா என்ன போனா என்னங்கிறான், எங்களுக்கு காட்டாச்சு போகுங்கிறான். அப்படியானால் நாங்கள் அரசியல் கட்சியெல்லாம் சேர்ந்து ஆறு மணிக்கு மேல வண்டி விடக்கூடாதுங்கிற ஒரு நிலை வந்துடும். காட்டேஜ் நடத்துவீங்களா? நீங்க இருநூறு பேர் மட்டும் இந்த ஊர்ல வாழ்ந்தா போதுமா? சாதாரண ஒரு ஒரு இந்தா இப்ப கரும்பு விற்கிறான் இந்த ஊர்ல, இந்த கரும்பு விற்கிற யாராவது பிழைக்க முடியுமா? இந்த மசோதா வந்தா தொழிலாளிய மதிச்சு பேசணும். தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால் வால்பாறை இல்லை. நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கிறோம். சம்பளத்துக்கா இருந்தாலும் சரி, எத்தனையோ பிரச்சனைக்கு மறுமலர்ச்சி திமுக இதே இடத்தில் குரல் கொடுத்திருக்கிறோம். அவர் சொல்றார், சொல்றார், நான் நினைச்சாதான் இந்த ஊரு, நான் நினைச்சாதான் இந்த ஊருங்கிற. ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னால் இந்த ஊர்ல இந்த ஊர் மக்களை காரி துப்புச்சு. அன்னைக்கே நீ இந்த ஊரை விட்டு போயிருக்கணும். நீ வெக்கம் மான ரோசம் இல்லாம இந்த ஊர்ல இருக்கிற, இந்த ஊர்ல இருந்துட்டு எங்களை வந்து நாங்கெல்லாம் சிப்பந்திகளா? இந்த சிப்பந்தி தான் அன்னைக்கு இதே நகராட்சிக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா இந்த ஊர்ல ஊரே ஒண்ணு திரண்டு காரி துப்பி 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 நீ இந்த ஊரை விட்டு போக மாட்டேங்கிற. ஏன்னா கடைசி தொழிலாளி ரத்தத்தை கொடுத்துட்டா நீ இந்த ஊரை விட்டு போறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு நடக்காது. அது நாங்களாம் இருக்க வரையும் ஒரு காலத்தில் நடக்காது. ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், இந்த மேடையில நான் எம்பிஎம்பி சங்க தலைவர், எனக்கு சில வருத்தங்கள் இருக்கலாம். திமுக தொழிற்சங்கம் மட்டும் அவரோட இல்லைன்னு சொன்னால் இந்த ஊர் எப்பவுமே சரியா இருக்கும். இந்த தோட்ட தொழிலாளர் நிலைமை மாறி இருக்கும். அவருடைய ஆணவ பேச்சு குறைஞ்சிருக்கும். திமுக தொழிற்சங்கத்தை அவர் கைக்குள்ள வைத்துக் கொண்டுதான் இவ்வளவு திமிராக பேசுறாங்க மேடையில. நான் நினைச்சாதான் நடக்குங்கிறாருங்க இந்த ஊர்ல. ஏன் நீ நடத்து, ஒரு போராட்டம் நடத்து, இந்த தொழிலாளிக்காக போராட்டம் நடத்து, நடத்த முடியுமா? இருபதாம் தேதி போராட்டம் நடத்த வரணும். ஏன்னா மேனேஜ்மெண்ட் காசு வாங்குறது, நான் ஒரு பெரிய போராட்டம் நடத்துறேன், காசு வாங்குறது. நாங்க எந்த நேரத்திலையும் காசு வாங்கல.